அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் முஹர்ரம் மாதத்தோட சிறப்புகளை பற்றியும் முஹர்ரம் மாதத்தில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மனிதர்களின் காலக்கணக்கை அறிந்து கொள்வதற்காக மாதங்களை பற்றிய விவரங்களை குர்ஆனில் விவரித்து சொல்கிறான். மாதங்களின் எண்ணிக்கையை 12ஆக சொன்னான். அதில் முதல் மாதமாக முஹர்ரத்தையே சொல்கிறான். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை ஒரு ஆண்டுக்கு 12 தான். இவ்வாறே வானங்களையும் பூமிகளையும் படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்வின் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் 4 மாதங்கள் சிறப்புற்றவை. ரஜப், துல்ஹதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய 4 மாதங்களும் சிறப்புற்ற மாதங்களாகும். இம்மாதத்தில் போர் புரிவது தடை செய்யப்பட்டுள்ளது. இறைவனால் தடுக்கப்பட்டுள்ள பழத்தை சாப்பிட்டதால் சொர்க்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் தங்கள் செயலுக்கு மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து தூய்மைப்படுத்தியது முஹர்ரமான இந்த மாதத்தின் 10வது நாளாக அமைந்துள்ளது. அடுத்ததாக சொல்லும்போது நூஹ் நபிகளார் கூட்டத்தை பற்றி விவரித்து கூறுகிறான். அல்லாஹ் கிட்டத்தட்ட 990 ஆண்டுகள் அல்லாஹ் ஒருவன்தான் வணக்கத்திற்குரிய இறைவன் என்ற தாரக மந்திரத்தை உபதேசித்தும் அந்த மக்களின் சிலரை தவிர பெரும்பான்மையினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில், இறைவா, உன் ஏகத்துவத்தை என்னால் முடிந்த அளவு எத்தி வைத்து விட்டேன். ஆனால் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். உனக்கு மாறு செய்கிறவர்களை நீ அழித்து விடு என்று கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ்வும் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆறுதல் சொன்னான். நீங்கள் என் கட்டளைப்படி ஒரு கப்பலை தயார் செய்து அதில் உயிரினங்களிலும் ஒரு ஜோடியை மட்டும் ஏற்றிக்கொள்ளுங்கள் என்று என் கட்டளைப்படி வான்மழை பொழிந்து இவ்வுலகை அழித்துவிடும் என்று கூறினார். பின்னர் பூமியே, நீ உன் தண்ணீரை விழுங்கிவிடு, வானமே மழை பொழிவதை நிறுத்திக்கொள் என்று கட்டளை பிறப்பிக்கப்படவே தண்ணீர் வற்றிவிட்டது. இதற்குள் அவர்கள் அழிந்து அவர்களுடைய காரியம் முடிந்துவிட்டது. அக்கப்பல் ஜூதி என்ற மலையில் தங்கியது. இந்த சிறப்பான திருப்பம் நிகழ்ந்த மாதமும் முஹர்ரம் மாதத்தின் 10வது இரவில்தான். பிர்அவ்ன் என்ற கொடுங்கோல் மன்னனை எதிர்த்து மூசா நபி அவர்கள் போராடினார்கள். நான் தான் கடவுள் என்று இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்து வந்தான் பிர்அவ்ன். பெரும் போராட்டத்திற்கு பிறகு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களை காப்பாற்றி அழைத்துச் சென்றார்கள். பிர்அவ்ன் படையும் அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. இடையே கடல் குறுக்கிடவே அல்லாஹ்வின் கட்டளைப்படி மூசா நபியும் இஸ்ரவேலர்களும் கடலில் இறங்கினார்கள். கடலும் பிளந்து அவர்களுக்கு வழி அமைத்து கொடுத்தது. பின்னர் தொடர்ந்து வந்த பிர்அவ்னும் அவனுடைய படையும் கடலில் இறங்கினார்கள். மூசா நபியின் கூட்டம் கரையேறியதும் பிர்அவ்னும் அவனுடைய படையும் அல்லாஹ்வின் கட்டளைப்படி கடலில் மூழ்கி அழிந்து போயினர். இந்த நிகழ்வு நடந்ததும் முஹர்ரம் 10வது இரவில்தான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்து வீதியில் உலா வரும்போது யூதர்கள் அனைவரும் நோன்பு நோற்றிருப்பதை அறிந்தார்கள். ஏன் என்று வினவிய போது மூசா நபி அவர்களும் எங்களது முன்னோர்களும் அல்லாஹ்வால் கடலை பிளந்து காப்பாற்றப்பட்ட முஹர்ரம் 10ஆம் நாளை அவர்கள் நினைவை கொண்டு நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் நோன்பு இருக்கிறோம் என்றார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசா நபியை உரிமை கொண்டாட முஸ்லிம்களுக்குத்தான் அதிக முன்னுரிமை உண்டு. எனவே இன்ஷா அல்லாஹ் வரும் ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் உங்களை விட அதிகமாக 2 நாட்கள் நோன்பு இருப்பேன் என்றார்கள். ஆனால் அடுத்த ஆண்டே அவர்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அன்னலார் சொன்னதை நினைவு கொண்டு எல்லா இஸ்லாமியரும் முஹர்ரம் மாதத்தில் 2 நாட்கள் நோன்பிருந்து வருகிறார்கள். அய்யூப் நபி அவர்கள் இவ்வுலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டிருந்தாலும் அவர்களும் சோதனையை சந்தித்தார்கள். தனது நோயை தீர்க்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவரை நோயிலிருந்து முழு நிவாரணம் அளித்தான். நாம் உமது காலை பூமியில் தட்டுவீராக என்று கூறினோம். அவர் தட்டவே ஒரு நீரூற்று வழிந்தோடியது. அவரை நோக்கி, இதோ குளிப்பதற்கான குளிர்ந்த நீர், இதுவே உமது பானமும் ஆகும் என்று கூறினோம். அதனால் அவருடைய நோய்கள் குணமாகிவிட்டன. அய்யூப் நபியின் நோய் நீங்கியது அந்த நாளும் இந்த முஹர்ரம் 10ஆம் நாள்தான். மீன் வயிற்றில் குடியிருந்த யூனுஸ் நபி அவர்களும் மீண்டு இவ்வுலகில் வந்து அவதரித்த நாளும் முஹர்ரம் 10ஆம் நாள்தான். இத்தகைய மிகவும் சிறப்பு வாய்ந்த முஹர்ரம் 10ஆம் மாதத்தின் நாளை நினைவு கொண்டு போற்றுவதற்கு நபிகளார் சொல்லித்தந்த வழிமுறையை பின்பற்றுவோம். முஹர்ரம் 9, 10 அல்லது 10, 11 ஆகிய இரு தினங்களில் நோன்பு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால் வரவிருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தும் நடந்து முடிந்த துன்பங்களிலிருந்தும் இறைவனிடம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களையும் வரவிருக்கின்ற அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நடந்து முடிந்த அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளை பாதுகாத்து மீட்டு கொண்டு வருவானாக இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே.